Dollar City WhatsApp news channel உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் இளமதி ஹரிஹரன். நான் chennai ராயப்பேட்டாவில் இருக்கிறேங்க. நான் ஒரு எட்டு மாதமாக இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் மெம்பராக இருக்கிறேங்க. ஸோ இந்த வாட்ஸ்அப் மூலமாக பயனடைஞ்ச பல பேரில் நானும் ஒருத்தின்னு சொல் ரொம்ப சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேங்க. இது மூலமாக கிடச்ச எனக்கு தன்னம்பிக்கை, தைரியத்தினால தான் வந்து நான் சின்னதாக ஒரு ரீசெல்லிங் business ஸ்டார்ட் பண்ணேங்க. Cotton sanitary napkin reselling business start பண்ணியிருக்கேங்க. அது நியர்பை இருக்க ஃபார்மசிஸில் போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குங்க. என்னோடய ரெண்டாவது முயற்சியாக கருப்பட்டி சாக்லேட் வந்து ரீசெல்லிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. ஸோ நான் எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே அதில் வந்து மக்களுக்கு நல்ல செ நல்லது செய்கிற பொருட்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கேன். அதனால செலக்டிவான ஐட்டம்ஸ் மட்டும்தான் எடுத்து பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த கருப்பட்டி சாக்லேட்ஸில் வந்து எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலுமே நல்லபடியாக உபயோகப்படுத்தலாம். சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே இருக்காது. இதுக்கு இவங்க தான் சாப்பிடணும் அவங்க தான் அப்படின்னு கிடையாது. ஏன்னா இதில் வந்து ஒயிட் சுகர் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்பட்டியில் தான் தயாரிக்கிறாங்க. இது எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லதுங்க. இந்த சாக்லேட் ரெண்டு விதமான வகையில் வருதுங்க. அஞ்சு ரூபாய் சாக்லேட் அண்ட் பத்து ரூபாய் சாக்லேட்டில் வருதுங்க. அஞ்சு ரூபாய் சாக்லேட்டில் வந்து மூணு ஃப்ளேவர் வருதுங்க. அதில் மில்க், ஜிஞ்சர், கோகோனட் இந்த மூணு ஃப்ளேவரும் அஞ்சு ரூபாய் சாக்லேட்டில் வருது. டென் ருபீஸ் சாக்லேட் வந்து மில்லட் சாக்லேட்ஸ்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பாரம்பரிய உணவு வகைகளான சாமை, வரகு, திணை, குதிரவாளி இந்த மாதிரி ஆறு ஃப்ளேவர் வந்து அதில் கலந்து வருதுங்க. இது வந்து பாட்டில் மாதிரி தான் சேல் பண்ணுவாங்க. ஃபைவ் ருபீஸ் சாக்லேட்னா ஒரு பாட்டிலுக்கு ஃபிஃப்டி சாக்லேட்ஸ் வரும். டென் ருபீஸ் சாக்லேட் வந்து ஒரு பாட்டிலுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் சாக்லேட்ஸ் வருங்க. இது வந்து நீங்கள் உங்கள் வீட்டு உபயோகத்துக்கோ இல்லை நீங்கள் வந்து ஒரு விசேஷங்களுக்கு பயன்படுத்தணுன்னாலோ இல்லை வியாபார ரீதியாக பயன்படுத்தணுன்னாலோ எதுவாக இருந்தாலுமே என்னோட நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செய்வேன். இன்கேஸ் ஃபோன் எடுக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புனீங்கன்னா நான் அதுக்கும் ரிப்ளை பண்ணி கொடுப்பேங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் நான் கொரியர் அனுப்பி தர முடியுங்க, வித் கொரியர் சார்ஜஸோட. என்னுடைய phone number nine double eight four zero one seven six five nine. நன்றிங்க.